இன்றைய பழமொழி: ஐயமான காரியத்தை செய்தல் ஆகாது. விளக்கம்: ஐயம், சந்தேகம், தயக்கம், நிச்சயமற்ற தன்மை. காரியம், செயல், காரியம், வேலை. ஒரு செயலை செய்யும் போது நமது மனசாட்சி உறுதியாக இருக்க வேண்டும். எந்தவித சந்தேகமும் தயக்கமும் இருக்கக்கூடாது. ஒருவேளை அந்த செயல் தவறாக இருக்குமோ அல்லது அதன் விளைவுகள் மோசமாக இருக்குமோ என்ற சந்தேகம் இருந்தால் அந்த செயலை செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. ஏன் ஐயமான காரியத்தை செய்யக்கூடாது? தவறான விளைவுகள். ஐயமான செயல்கள் பெரும்பாலும் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். மன அமைதி. சந்தேகத்துடன் ஒரு செயலை செய்தால் மன அமைதி கெடும். தன்னம்பிக்கை. தவறான செயல்களை செய்வதன் மூலம் தன்னம்பிக்கை குறையும். எப்படி ஐயமான காரியங்களை தவிர்ப்பது? சிந்தனை. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன் அதன் சாதக பாதகங்களை நன்கு சிந்திக்க வேண்டும். ஆலோசனை. அனுபவம் வாய்ந்த நபர்களிடம் ஆலோசனை கேட்கலாம். உள்ளுணர்வு. நமது உள்ளுணர்வு என்ன சொல்கிறது என்பதையும் கவனிக்க வேண்டும்.